பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த வாரத்திலும் வாழ்த்தி வரவேற்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்துவாராக. இந்த 1483வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் செபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, நாம் நாட்களிலே நமக்கு வருகிற மே மாதங்களிலே நமக்கு சிறுவர்களுக்காக VBS CBS தான் இருக்கிறது. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறபடினால் இந்த வெயில் தாக்கம் எல்லாம் இல்லாமல் போகும்படி ஒரு மேக ஸ்தம்பத்தை கர்த்தர் இந்த நாளிலிருந்து இன்னையிலிருந்து மே மாதம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் மேக ஸ்தம்பத்தை கட்டளையிடும்படியாக காலை மன்னா நேராகி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் வெயில் தாக்கத்தை குறைய வைப்பார். அல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த 1483வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை பார்க்கும்போது, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா. அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான கால வேளையில காலை மன்னா நேயர்களாகிய நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு நொடியும் அந்தரங்கத்திலே நம்மை பார்த்து கொண்டே வருகிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அல்லேலூயா. இந்த கால வேளையில அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா, நம்ம ஒருவர் நினைக்கிறோம், நம்ம யாருமே பார்க்கல, நம்ம வீட்டில் யாரும் நம்மளை கவனிக்கல, பார்க்கல, அதனால நம்ம எதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அநேக மக்கள் அந்தரங்கத்திலே தன்னுடைய தவறுகளை செய்து கொண்டு வராங்க. இன்னொரு பிரிவு மக்கள் பார்க்கும்போது தேவன் நம்மை கவனிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்தரங்கத்திலே நலமானதை செய்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு பார்க்கும்போது நலமானது செய்த ஒருவரையும் தவறு செஞ்ச ஒருவரையும் நான் உங்களுக்கு முன்னே சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கு ஆண்டவர் வெளியரங்கமான பலன் அளித்தார். அந்தரங்கத்திலே நம்முடைய நன்மை தீமைகளை அறிந்து ஆண்டவர் வெளியரங்கமாக நம்மளை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப காலை மன்னா நேயர்களாகி உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அந்தரங்கத்திலே கவனிக்கிறார்.
வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில், கணவன் இல்லாத நேரத்தில், மனைவி இல்லாத நேரத்தில், பிள்ளைகள் இல்லாத நேரத்தில், பெற்றோர் இல்லாத நேரத்தில் நாம் என்னென்ன செய்கிறோம்? ஒருவேளை வேலைத்தளத்தில் ஓனர் இல்லாத நேரத்தில், பள்ளிக்கூடங்களில் காலேஜில் வாத்தியார் இல்லாத நேரத்தில், தனிப்பட்ட விதத்தில் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அந்தரங்கத்தில் பிதா நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இயேசுவா இங்க இல்லை, எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது, பூமி எங்கும் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் அந்தரங்கத்தை கவனிக்கிறார். அல்லேலூயா. அப்போ பைபிளில் பார்க்கும்போது யோசேப்புன்னு சொல்லி ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு அந்தரங்கத்திலே அவனுக்கு மிகப்பெரிய சோதனை வந்தது. அந்தரங்கத்திலே பாவம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது. ஆனால் யோசேப்பு என்ற அந்த வாலிபன் அந்தரங்கத்திலே தவறு செய்யவில்லை. அவன் சொல்றான், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் நீங்க 1-லிருந்து 10 வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் அங்கே இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ அந்தரங்கத்தில் யோசேப்பு உண்மையா இருந்தான். அல்லேலூயா. அப்போ யாரெல்லாம் அந்தரங்கத்தில் உண்மையை பேசணும், அந்தரங்கத்தில் சரியாய் பரிசுத்தமாய் வாழ்ந்தாச்சு அப்படின்னா ஆண்டவர் வெளியரங்கமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். பாருங்க, அந்தரங்கத்தில் யோசேப்புக்கு தவறு செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது, பாவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது, கீழே விழுந்து போற தன்னை சூழ்நிலை வந்தது. அதெல்லாம் யோசேப்பு தன்னை காத்து கொண்டான். அந்தரங்கத்திலே அவன் எந்த தவறும் செய்யல, பிதாவாகி தேவன் பார்க்கிறார் என்ற உணர்வு கூட நன்மையை செய்தான். அவனுக்கு ஆண்டவர் வெளியரங்கமாய் பலனளித்தார். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் யோசேப்பை வெளியரங்கமாய் எல்லாருக்கும் முன்னால அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். முழு எகிப்து தேசத்திற்கும் அதிகாரியாக இரட்சகனாக கர்த்தர் மாத்தினார். எப்படி? அவன் அந்தரங்கத்தில் உண்மையா இருந்தான், அந்தரங்கத்தில் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான். அதனால்தான் ஆண்டவர் வெளியரங்கமாக அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க மனைவி இல்லாத நேரத்தில், கணவன் இல்லாத நேரத்தில், பிள்ளைகள் இல்லாத நேரத்தில், அம்மா அப்பா இல்லாத நேரத்தில், உங்கள் ஸ்கூலில், காலேஜில், உங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்தரங்கத்தில் உண்மையாக இருக்கிறீங்களா? நீங்கள் அந்தரங்கத்தில் உண்மையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரோமோஷன் நிச்சயம் உண்டு. அல்லேலூயா. ஆனால் இன்னொருத்தனை குறித்து பார்க்கும்போது யோசுவாவின் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில் வரும்போது அங்கே ஒருவன், யூதா கோத்திரத்தை சேர்ந்த ஒருவன், ஆகான் என்பவன் அந்தரங்கத்திலே பாவம் செய்தான். அல்லேலூயா. அந்தரங்கத்திலே பிதா ஒருவர் பார்க்கிறார் என்பதை உணராமல் யோசுவா சொல்லியிருந்த அந்த காரியத்தை அவனால் ஈடுபட்டான். யோசுவா சொன்னா, யுத்தத்துக்கு போறாங்க, எரிகோவுக்குள்ள யுத்தத்துக்கு போகும்போது அந்த எரிகோ பட்டணம் சாபத்தீடான பட்டணம், அது இருக்கிற ஒவ்வொரு பொருளும் சாபத்தீடான பொருள், அது யாரும் தொடாதீங்க, அக்கினிக்கு இரையாக்கிறீங்க சொல்றான். அங்க இருக்கிற பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் கர்த்தருக்குரியது, அது கர்த்தருடைய பொக்கிஷ சாலைக்கு வர வேண்டும் சொல்லி யோசுவா சொல்லி அனுப்பியிருந்தான். அனுப்பி இருந்தும் இந்த ஆகான் என்பவன் நினைச்சான், யாருக்கும் தெரியல, யாரும் பார்க்க சொல்லி அந்தரங்கத்தில் ஒரு பாபிலோனிய சால்வையையும் வெள்ளியையும் ஒரு பொன் பாலத்தையும் கண்டு இச்சித்து அதை யாரும் பார்க்கலன்னு சொல்லி தன் வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து பூமிக்கு அடியிலே புதைத்து வைத்தான். அந்தரங்கத்தில் பிதா பார்க்கிறார் என்ற உணர்வு ஆகானுக்கு இல்லை. அல்லேலூயா. களவு செய்தான். தேவனுக்கு விரும்பாத ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் தவறு செய்தான். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அல்லேலூயா. ஐயா, ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு எந்த மனிதன் கீழ்ப்படுகிறானோ அவனை தேவன் வெளியரங்கமாய் அவனை ஆசீர்வதிப்பார். இந்த ஆகான் யாரு? ஜெபிக்கிறவன் தான். காலை ஜெபம் பண்றவன், மத்தியான ஜெபம் பண்றவன், சாயங்காலம் ஜெபம் பண்றவன், ஆராதனைக்கு ஒழுங்கா வர்றவன், தசமபாகம் போடுறவன், கர்த்தரை குறித்தே பேசுறவன். ஆனா என்ன அவன் அந்தரங்கத்துல, அந்தரங்க ஜீவியத்துல விழுந்து போனான். அல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, அந்தரங்கத்தை விழுந்து போன சூழ்நிலை வந்தது, விழுந்து போகல. நித்த நித்தம் பார், நித்த நித்தம் போத்திபார் மனைவி நித்த நித்தம் அவனை கூப்பிட்டு பார்த்தா, பேசி பார்த்தா, அவன் சொல்லுக்கு இணங்கல. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பார்க்கும் ஆகான் விஷயத்துல பார்த்தீங்கன்னா, ஆகான் அந்த பொன் பாலத்தை பார்த்தான், வெள்ளியை பார்த்தான், பாபிலோனிய சால்வை பார்த்தான், அவர்களை கண்டு அவர்களை இச்சித்தான். யோசுவா என்ன சொல்லியிருந்தாரு? அவர்களை பார்க்க கூடாது, அந்த பொருள் பூரா கர்த்தருக்குரியது, அது கர்த்தருடைய பொக்கிஷசாலைக்கு வரணும்னு சொல்லி அனுப்பியிருந்தாரு. ஆனா தேவ மனிதனுடைய வார்த்தைக்கு அந்த ஆகான் கீழ்ப்படியவில்லை. அவன் ஒரு யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன், அவன் யுத்தங்களை பண்ண வேண்டியவன், சபையோடு இணைந்து நிற்க வேண்டியவன், சபையின் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியவன். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செஞ்சிட்டான். தேவ மனுஷ வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஐயா, யாரெல்லாம் தேவ மனுஷனுடைய வார்த்தை கீழ்ப்படியலையோ அவங்கள விழுந்து போவாங்க. இது நான் சொல்லலைங்க, பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. ஆனா அந்த ரங்கத்துல பிதா பார்க்கிறாங்க உணர்வு ஆகானுக்கு இல்ல. ஆனா மற்றவங்க யுத்தம் பண்றவங்க அங்கங்க யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவனை யாரும் பார்க்கல, என்னை யாரும் பார்க்கல, நான் இந்த வெள்ளி பாலத்தை கொண்டு போக போறேன், தங்கத்தை கொண்டு போக போறேன், இந்த பொருள் இந்த சால்வையை கொண்டு போயிட்டான். கொண்டு போய் பூமிக்கு அடியில கொண்டு வச்சுட்டான். அல்லேலூயா. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா?
யோசுவா அவனை வரவழைத்து அவனை விசாரிக்கிறான், உண்மையை ஒத்துக்கிட்டான். ஆனால் சூழ்நிலை தெரியுமா? அவனை ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போய் அவனை மாத்திரம் இல்லை, அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், அவன் குமாரரையும் அவன் குமாரத்திகளையும் அவன் ஆடுகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் எல்லாம் கொண்டு போய் ஆகோர் பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் கல்லெறிந்து அக்கினினால் சுட்டரித்தார்கள். ஆண்டவர் வெளியரங்கமாய் பலனளித்தார். ஐயா, யோசேப்பு தேவ அந்தரங்கத்திலே கர்த்தர் பார்க்கிறார் உணர்வு இருந்தது. அவன் பாவத்தை செய்யாதபடிக்கு விலகி ஓடினான். ஆண்டவர் வெளியரங்கமாய் அவனை ஆசீர்வதித்தார். ஆகான பத்தியில ஆகான் அவன் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன். அவன் வெளியரங்கமாக கர்த்தர் பார்க்கிறார் என்ற உணர்வு இல்லாமல் அவன் தவறு செய்தான். யாரும் பார்க்கல, என் சொந்தக்காரங்க பார்க்கல, பந்தக்காரங்க பார்க்கல, என் ஓனர் பார்க்கல, எஜமானி பார்க்கல சொல்லி அவன் அந்தரங்கத்தில் தவறு பண்ணினான். ஆண்டவர் வெளியரங்கமாய் கொண்டு வந்து கல்லெறிந்து கொண்டார்கள். ஐயா, ரொம்ப கவனம். காலை மணி நேரலாகி நம்ம சும்மாத்துக்கும் இதையும் செஞ்சிடக்கூடாது. அல்லேலூயா. நம்ம அந்தரங்கத்தில் என்னை பார்க்கிறார். ஐயா, மனைவி அந்தரங்கத்தை பார்க்க முடியாது, கணவன் அந்தரங்கத்தை பார்க்க முடியாது, பிள்ளைகள் அந்தரங்கத்தை பார்க்க முடியாது, பெற்றோர் அந்தரங்கத்தை பார்க்க முடியாது. ஆனால் பிதா ஒருவர் பார்த்து கொண்டே இருப்பார். அவர்தான் நம்மை உயர்த்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். இவர் என்று உணர்ந்து நாம் அந்தரங்கத்திலே உண்மையும் உத்தமமாய் யோசேப்பை போல வாழ்வோம். ஆண்டவர் நம்மையும் வெளியரங்கமாய் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். நீர் எங்க எல்லாரையும் அந்தரங்கத்தில் பார்க்கிறீர் என்ற உணர்வோடு கூட ஒவ்வொரு நாளும் எங்க ஜீவியத்தை ஆரம்பிக்க உதவி செய்யுங்கப்பா. அந்தரங்கத்தில் நாங்கள் எந்த தவறையும் பண்ணிடக்கூடாது, யாருக்கு விரோதமாய் பேசிடவும் கூடாது. ஆண்டவரே, ஆகானை போல நாங்கள் இருக்கக்கூடாது அப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வருகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.